Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் ஐம்பத்தொன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். சங்கீதம் ஐம்பத்தொன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும் என்று தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்க காரணம் என்னவென்றால், அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கவில்லை. ஆனால் அன்னாள் தன்னுடைய உதடுகளால் தேவனை துதித்ததையும் அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணியதையும் கர்த்தர் பார்த்தார், கேட்டார். யோபு தனக்கு உண்டானதை எல்லாம் தேவன் எடுத்துக்கொண்ட போது தன் மனைவியிடம், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. எனவே கடைசியில் தேவன் யோபுவின் உதடுகளை மட்டுமல்ல, ஆசீர்வாத கதவுகளையே திறந்தார். மேலும் தாவீது சொல்கிறார், அவரவர் தங்கள் தோழரோடே பொய் பேசுகிறார்கள், இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளையும் பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் என்றும், அந்நிய தேவனுடைய நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். கர்த்தாவே, நியாயங்களை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கி என்னை காத்துக்கொள்வேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக என்றும் சொல்கிறார். இத்தகையவர்களை பார்த்து தாவீது, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள் என்றும் சொல்கிறார். எனவே தீமையையும் பொல்லாப்பையும் விட்டு விலகுகிற என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய உதடுகளும் தீமைக்கும் பொல்லாப்புக்கும் இச்சகமாய் இருமனதாய் கபடமில்லாமல் பொய் பேசாமல் இருந்து அன்னாளைப் போல உதடுகளால் விண்ணப்பம் செய்யும் போது கர்த்தர் நமக்கும் அதிசயம் அற்புதம் செய்வதால் நம் உதடு திறந்து நம் வாய் அவருடைய புகழையும் மகிமையையும் அவர் நமக்கு செய்த நன்மைகளையும் பிறருக்கு அறிவிக்கும். இதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கரம் நம்மோடு இருந்து அதிசய அற்புதங்களை செய்யும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய உதடுகளை தீமைக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றி புகழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கிற எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.